எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் அப்பா ஊர்லேருந்து தம்பி தம்பி பொண்டாட்டி வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட 3 கிலோ மீன் வாங்கி கொடுத்து விட்டாங்க. அந்த மீனை வந்து சுத்தம் பண்ணி பொரியல் குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறோம். பெரிய பாத்திரத்தில் அந்த மீனை சேர்த்து கல்லுப்பு சேர்த்து நல்லா உரசி கழுவிக்கிறலாங்க. இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து கழுவும்போது மீன் உள்ள வளவளப்புத்தன்மை, அந்த வெடுக்கு வாடை இது எல்லாமே போய் நல்லா சுத்தமாயிரும். இப்போ மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கல்லுப்பு போட்டு கழுவுனதுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா உரசி பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி உரசினதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றி நம்ம கழுவணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கழுவிக்கிறலாங்க. இந்த உப்பை மொதல் சேர்த்து கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி குடல், அதுக்கப்புறமா இந்த கொழுப்பும் அதிகமாக இருந்துச்சுங்க. அது எல்லாமே எடுத்துட்டேன். ஏன்னா கொழுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா மீன் குழம்புல ரொம்ப எண்ணெயாக இருக்கும், சாப்பிட முடியாது அப்படின்றக்காக பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ பொரியலுக்கு 1 கிலோ தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்பு 2 கிலோ வைக்க போகிறேங்க. அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல், நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்து வைக்க போகிறோம். நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் வைக்கும்போது நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனுங்க. கிராமத்து ஸ்டைலில் வைக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் இல்லாத காரணத்தினால பெரிய வெங்காயத்துலேயே சின்ன வெங்காயமாக இருக்கும் பார்த்திங்களா, அதை தான் ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, புளி ஒரு 2-3 சில்லு தேங்காய், மஞ்சத்தூள், தக்காளி. வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி 2 பெரிய சைஸு சேர்த்து அதையும் வதக்கிடலாம். உப்பு சேர்த்து பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு இருக்கேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் இருந்ததை ஒரு தட்டி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். இடியல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேர்த்து கருவேப்பிலை, தனி மிளகாத்தூள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் கணக்கு சேர்த்துக்கிறலாங்க. தனி மிளகாத்தூள் காஷ்மீரி சில்லி சேர்த்தது. உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா குழம்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரசாரமாக வைக்கணுன்றதுக்காக மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஊற்றிக்கிறலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிறலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கிறேன், ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காதுன்னு கொஞ்சம் அளவாக. உப்பு ஏற்கனவே நம்ம மசாலில் அந்த வதக்கும்போது சேர்த்துருக்கோம். இப்போ அளவாக பார்த்துட்டு சேர்த்துக்கரலாங்க. புளி எல்லாமே சேர்த்து அரைச்சனால நம்ம புளி தண்ணி சேர்க்கலை. பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு குழம்பு, நல்லா வாசமாக இருக்குது. அந்த மிளகு சேர்க்கும்போது குழம்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா குடம்புளி சேர்த்துக்கரலாம். குடம்புளி நார்மல் புளி சேர்க்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நல்லா குழம்பு காஞ்சு வந்துருச்சு. இப்போ மீன் சுத்தம் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாம்.
மீன் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வரும், அப்படியே ஆஃப் பண்ணிக்கிறலாங்க. இல்லைன்னா குழஞ்சிரும். ஆனால் இந்த மீன் பார்த்திங்கன்னா மறுநாள் சூடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உடையவே இல்லை, அப்படியே முழுசு முழுசாக தான் இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ் மீன்னால அப்படியே இருந்துச்சு போல் இருக்குங்க. இங்கே இதுலையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்லையெல்லாம் வச்சு வரும்போது மீன் வந்து நம்ம வைக்கும்போதே உடஞ்சிரும். கொஞ்சம் லேசாக கொதிச்சு நம்ம இறக்கி வச்சாலேவும் இது வந்து உடையாமல் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டேம் மீனா என்ன மீனுன்னு தெரியல, அந்த மீன் பேர் தெரியல. இப்போ கருவேப்பிலையை சேர்த்து அப்படியே இறக்கிற வேண்டியதாங்க. இப்போ பொரியலுக்கு இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சதை அதையுமே சேர்த்துக்கரலாம். சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம சிக்கன் 65 மசாலா தான் சேர்த்து நம்ம பொரிக்க போகிறோம். பிரீத்தி மசாலாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ தனி மிளகாத்தூள், காரம் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த மசால்லையும் காரம் உப்பு எல்லாமே இருக்கும், நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டு மட்டும் நம்ம தட்டி சேர்த்துக்கரலாங்க. மசால் எதுவுமே உதிராமல் நல்லா வந்துச்சு. அப்படியேவும் பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம், ஏன்னா 1 கிலோ மீன் இல்லையா, அதனால் நம்ம இந்த மசால் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நல்லா பெரட்டி உடனே நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணும்னாலும் எடுக்கலாங்க. நான் ஒரு 10 நிமிஷம் வச்சு அப்படியேவும் பொரிச்சு எடுத்தேன். நல்லா மசாலா எதுவுமே உதிரலை, அருமையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு மீன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காயவும் அந்த மீன் துண்டுகளை எடுத்து வச்சிடலாம். அந்த எண்ணெய் தெறிக்கும்னு தட்டை வச்சு லைட்டாக அப்படியே மூடி வச்ச மாதிரி வச்சேங்க. ஏன்னா அடுப்பெல்லாம் ரொம்ப ரஜ்ஜி ஆயிரும், அந்த சைடு செவரெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும்னு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதேவும் மீன் துண்டு. ஃப்ரெஷ் மீன் ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நம்ம ஐஸில் வச்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு, ஃப்ரெஷ் மீன் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வரவும் அப்படியே நம்ம மாற்றி போடலாம். பாருங்கள், உதிரவே இல்லை பாருங்கள் மசாலா எதுவுமே. அட்டகாசமான மீன் பொரியல், மீன் குழம்பு செஞ்சாச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிடலாம். அட்டகாசமான மீன் பொரியல் ரெடி ஆயிருச்சு.